புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். நாட்டில் தீவிரவாதிகளினுடைய அச்சுறுத்தல்களிலிருந்து மக்கள் இயல்பு நிலைக்கு திரும்பிக்கிட்டு இருந்த நிலைமையில கடந்த வாரத்தின் முதல் நாள்லேயே நாட்டின் தலைநகரில் கார் ஒன்று வெடித்து செதறினதில் 10க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த பயங்கரமான சம்பவத்தையும், திருச்சியில் காவலர் குடியிருப்புக்குள்ளே புகுந்து இளைஞர் ஒருத்தரை கும்பல் ஒன்று வெட்டி சாய்த்த சம்பவத்தோட ராஜபாளையம் பக்கத்தில் தேவதான பெரிய கோவிலில் 2 காவலாளிகளை கொடூரமாக கொலை பண்ணி கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட கொள்ளையனை போலீசார் சுட்டு பிடித்த அதிரடியான சம்பவங்களை பற்றி தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
நாட்டையே அதிரவைத்த கார் குண்டுவெடிப்பின் பின்னணியில் செயல்பட்ட மருத்துவர்கள்.
திங்கட்கிழமை சாயந்தரம் நாட்டின் தலைநகரான டெல்லி செங்கோட்டை மெட்ரோ ரயில் நிலையம் பக்கத்தில் நடந்த கார் குண்டு வெடிப்பில் பல பேர் உயிரிழந்த கொடூரமான பயங்கரவாத சம்பவத்தில் இருக்கக்கூடிய பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம்.
அமைதி பூங்காவாக திகழ்ந்து வரும் நமது நாட்டில் நீண்ட நாட்களுக்கு பிறகு நாட்டின் அமைதியை சீர்குலைக்கும் விதமாக கடந்த 10ஆம் தேதி டெல்லி செங்கோட்டை அருகே நிகழ்ந்த கார் குண்டு வெடிப்பு நாட்டையே அதிர வைத்தது. இதில் சிக்கி 13 பேர் உயிரிழந்த நிலையில் பலர் காயமடைந்தனர். இந்த சம்பவம் தலைநகர் டெல்லியை மட்டுமல்லாமல் நாடு முழுவதும் பாதுகாப்பு உஷார்படுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த தாக்குதல் தொடர்பாக முதலில் டெல்லி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்த நிலையில் இந்த வழக்கு விசாரணையை தேசிய புலனாய்வு முகமையான NIAக்கு மாற்றி மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டது. இதையடுத்து NIA director general Vijay Sakhare தலைமையில் 10 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டு தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வந்தது. இந்த நிலையில் இந்த குண்டுவெடிப்புக்கு கடும் கண்டனம் தெரிவித்த மத்திய அமைச்சரவை இது ஒரு தீவிரவாத தாக்குதல் என அறிவித்தது. இதனால் இந்த தாக்குதலில் தொடர்புடையவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் தப்ப முடியாது என பிரதமர் மோடி எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில் இந்த தாக்குதலின் பின்னணியில் பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாத அமைப்பான ஜெய்ஷ் இ முகமது இருப்பது கண்டறியப்பட்டது. பின்னர் இந்த பயங்கரவாத சம்பவம் குறித்து நடத்தப்பட்ட தீவிர புலனாய்வில் ஒயிட் காலர் தீவிரவாதம் என குறிப்பிடப்படும் விதமாக நன்கு படித்தவர்கள், வசதியான பின்னணி கொண்டவர்கள் இந்த தாக்குதலில் ஈடுபட்டிருப்பது தெரியவந்துள்ளது. கடந்த ஜனவரி 26ஆம் தேதி குடியரசு தினத்தன்று டெல்லி செங்கோட்டையில் இவர்கள் தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருந்த நிலையில் வலுவான பாதுகாப்பு காரணமாக இவர்களால் அதை நடத்த முடியாமல் போயுள்ளது. எனவே கடந்த 2008ஆம் ஆண்டில் மும்பையில் நடந்த தாக்குதலை போல டெல்லியில் பல இடங்களில் தீவிரவாத தாக்குதல்களை நடத்த இவர்கள் திட்டமிட்டு இருப்பதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் இதற்கான பணியில் 8 பேர் கொண்ட குழு 4 இடங்களில் குண்டு வெடிப்புகளை நிகழ்த்த திட்டமிட்டிருந்ததோடு ஒவ்வொரு குண்டுவெடிப்புக்கும் இருவர் பொறுப்பேற்று செயல்பட்டு வந்ததும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. மேலும் ஃபரிதாபாத்தில் உள்ள அல்ஃபாலா மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் மருத்துவராக பணியாற்றி வந்த மருத்துவரான உமர் முகமது நபி கார் குண்டுவெடிப்பை நிகழ்த்திய அதே இடத்தில் உடல் சிதறி உயிரிழந்த நிலையில் அவரது சிதறிய உடலை கைப்பற்றிய போலீசார் DNA சோதனை மூலம் அது உமர்தான் என்பதை உறுதிப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து குண்டுவெடிப்பை நிகழ்த்திய உமர் முகமது நபியின் நெருங்கிய நண்பர்களான மருத்துவர்களிடம் நடத்திய விசாரணையின் அடிப்படையில் மேலும் பலரை பாதுகாப்பு படையினர் கைது செய்து அவர்களிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே உமர் முகமது நபி மற்றும் முஜ்மில் ஷகில் ஆகியோரின் டைரிகளை பாதுகாப்பு படையினர் கைப்பற்றியதில் நவம்பர் 8 முதல் 12ற்குள் தாக்குதலை நடத்த திட்டமிட்டது குறித்து டைரியில் குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் அதில் சுமார் 25 நபர்களின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் அல்ஃபாலா பல்கலைக்கழகத்திலிருந்து 300 மீட்டர் தொலைவில் வெடிபொருட்களை பதுக்கி வைத்திருந்த இடத்திலிருந்து மற்றொரு டைரி கண்டெடுக்கப்பட்டுள்ளது. டைரிகளில் குறியீடு வார்த்தைகள் உள்ளதாகவும் அவற்றை புலனாய்வு அதிகாரிகள் ஆய்வு செய்து வந்தனர். மேலும் 2 வாகனங்களை வடிவமைக்கவும் இவர்கள் திட்டமிட்டு இருந்தது என புலன் விசாரணையில் வெளிவரும் தகவல்கள் திடுக்கிட வைத்து வருகிறது. இதனால் தற்போது நாடு முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.